அட என்னையா சொல்கிறீங்க? ராமராஜன் நளினியை விவாகரத்து செய்ய நடிகை abitha தான் காரணமா? இந்த விஷயந்தான் தற்போது இணையத்தில் படு வைரலாகி வருகிறது. இதனையடுத்து நடிகை abitha கூறிய பரபரப்பு தகவல்களை கேட்டு ரசிகர்கள் அனைவரும் என்ன சொல்வதென்றே தெரியாமல் திணறி வருகிறார்கள். கேரளாவை பூர்வீகமாக கொண்டவர்தான் நடிகை abitha. தமிழ் திரைப்படங்களிலும் தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்திருக்கிறார். நடிகர் சியான் விக்ரம் நடிப்பில் வெளிவந்த சேது திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்து ரசிகர்கள் மனதில் தனக்கென்று ஒரு அடையாளத்தை பெற்றுக்கொண்டார் நடிகை abitha. இதனைத் தொடர்ந்து இவருக்கு திரைப்பட வாய்ப்புகள் பல வந்து சேர்ந்தது. அந்த வகையில் எட்டுப்பட்டி ராசா, கோல்மால், சீறி வரும் காளை, பூவே பெண் பூவே, அரசாட்சி போன்ற பல படங்களில் நடித்திருக்கிறார். சேது படத்தில் நடித்ததற்கு பிறகு இவருக்கு சீறி வரும் காளை என்ற படத்தில் நடிகர் ராமராஜனுடன் நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. இதனையடுத்து அந்த படத்தில் நடிக்கும்போது இவர்கள் இருவரும் நெருக்கம் ஏற்பட்டதாக கிசுகிசுக்கள் அதிகளவு எழுந்து வந்தது. இதனையடுத்து இந்த கிசுகிசுக்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில் நான் அந்த நடிகையின் சக்காலத்தி என்று பலரால் பேசப்பட்ட நடிகை abitha தற்போது பரபரப்பான தகவல்களை அது குறித்தும் பகிர்ந்திருக்கிறார். மேலும் அந்த கிசுகிசு நீண்ட காலம் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருப்பதால் அதற்கு உரிய விளக்கத்தை தந்த நடிகை abitha பேட்டி ஒன்றில் பேசும்போது, ராமராஜன் நளினி பிரிவுக்கும் விவாகரத்துக்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை, இதற்கு நான் காரணமும் அல்ல என்பதை மிக தெளிவாக கூறியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இன்று வரை நடிகை நளினியை நான் நேரில் கூட பார்த்ததில்லை. அப்படி இருக்கும்போது எப்படி இது போன்ற வதந்திகள் கிளம்பியது என்றே தெரியவில்லை. அந்த படத்தில் நடிக்கும்போது ஷூட்டிங்கில் எனது காட்சிகள் முடிந்துவிட்டால் நான் எனக்கு என்று ஒதுக்கப்பட்ட அறைக்கு திரும்பி விடுவேன். ஆனால் என்னை பற்றி எப்படி இப்படி ஒரு வதந்தி பரவியது என இன்று வரை எனக்கே புரியவில்லை என்று கூறியுள்ளார். எனவே நடிகர் ராமராஜன் திருமண வாழ்க்கை முறிவு தொடர்பாக பரவி வரும் வதந்திகளுக்கு காரணம் நான் இல்லை என்று திருமதி செல்வம் புகழ் சீரியல் நடிகை abitha விளக்கம் அளித்துவிட்டார். தற்போது திருமணமாகி பிள்ளை குட்டி என்று செட்டில் ஆகியிருக்கும் நடிகை abitha தொடர்ந்து சீரியல்களில் நடிப்பதில் ஆர்வம் காட்டியும் வருகிறார். சீரியல்களில் வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக நடிப்பார் என்றும் தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து ரசிகர்கள் அனைவரும் ராமராஜன் விவாகரத்துக்கும் இவருக்கும் சம்பந்தமில்லை என்பதை தெளிவாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இதை அடுத்தாவது இனிமேல் இது போன்ற வதந்திகள் கிளம்பாமல் இருக்குமா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஏனெனில் பரபரப்புக்கு இது போன்ற வதந்திகளை கிளப்பிவிடும் நபர்களின் எண்ணிக்கை இன்று தொடர்ந்து அதிகரித்து வருவதால் அனைவரும் அது குறித்து விழிப்புணர்வோடு இருப்பது அவசியம் என்பதை தெளிவாக நாம் தான் புரிந்து கொள்ள வேண்டும். abitha படித்து உங்களுக்கு பிடிச்ச படம் என்னங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.